அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நான் இந்த மூன்று துஆக்களையும் ஓதியிருக்கின்றேன். அல்லாஹ் என்னுடைய துஆக்களை கபூல் செய்திருக்கின்றான், என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தந்திருக்கின்றான். நான் ஒவ்வொரு நாளும் ஓதி வரக்கூடிய மிகவும் முக்கியமான மூன்று துஆக்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மூன்று துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான துஆ. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர் என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாவது துஆ ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று வரக்கூடிய இந்த துஆ. அதே போன்று மூன்றாவது துஆ லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த மூன்று துஆக்களையும் ஓதி நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். உங்களுடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வான். நபிமார்கள் ஓதிய மிகவும் அற்புதமான துஆக்கள். இதனை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள்.